Good evening. Each other day, each other day, I look so many various different parts, but I don't know know about this part, but this part. நீங்க பார்க்கணும் இங்கிலீஷில் ஓப்பீங்கள நாங்கள் இங்கிலீஷில் பேச சொல்றது நீங்கள் போங்கன்னு வச்சிருந்தீங்கன்னா நாங்கள் பேச மாட்டோம் நீங்கள் பார்க்கணும் வச்சதுனால நம்ம இங்கிலீஷில் கொஞ்சம் பேசணும் இந்த படம் வந்து நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன் இந்த படத்தில் நான் நடிக்கல பட் என் கண்ணன் என் கண்ணன் கருப்பு கண்ணன் தான் சொல்லுவேன் அவர் வந்து அசிஸ்டன்ட் கஸ்டர் ஆகும்போது பழக்கம் நீங்கள் வாங்க தயாரிப்பாளர் நீங்கள் வரணும்னு ஆசைப்பட்றாரு நீங்கள் வாங்க கூப்பிட்டார் கண்டிப்பாக வரேன் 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 நான் நீங்கள் ஷூட்டிங்கில் இருந்தேன் நான் வந்தேன் இன்றைக்கி வீட்டில் இருந்தேன் காலையில் எல்லாம் மெசேஜ் அனுப்பிச்சார் எல்லாம் வந்து ஸோ எல்லா பேரும் நீங்கள் வரீங்களா நீங்கள் வரீங்கன்னு சொன்னீங்களே நீங்கள் வரீங்களான்னு சொன்னேன்னு என் தம்பி அன்பு சிறு முதலீட்டாளர்கள் தலைவர் இருக்கார் அவர் நீ வரையின்னு சொன்னி வரையான நான் எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கையில் நான் வரமாட்டேன் அப்படின்னு வீட்டில் கதை வச்சுட்டு படத்துருக்கிறது முறையாக இருக்காது நான் வரணும் யாராவது ஒரு வர உதயமாறின வராது பேரரசரை வராது சரி பேருவேன் தமிழ் தமிழோட நான் வந்து ஒரு டென் இயர்ஸ் முன்னாடி சேர் பூமின்னு ஒரு படம் வந்தேன் அந்த படத்தில் நான் வந்து அதில் வந்து கீஸ் வேலையா சார் சன் ஜூனியர் பாலையெல்லாம் வச்சுருந்தார் அவரே சொன்னார் ஜூனியர் பாலியானே சொன்னார் அப்பாவோட ஒரு பாடி லாங்குவேஜ் உனக்கு இருக்குடா பாலையா சார் அவர் இருக்குடா என்னை கூட அவனுக்கு அதிகமாக இருக்குடா அப்படின்னாரு அதோட பெரிய பெருமை எனக்கு எதுவுமே இல்லை ஆனால் தமனுக்காக இந்த ஃபங்க்ஷன் வரும் தமிழ் யாருன்னு ஏன் அவன் பெரிய ஒரு ஏர்லைன்ஸில் ஒரு ஒரு டென் இயர்ஸ் பேக்கே அவன் நாலு லட்சம் அஞ்சு லட்சம் சம்பளம் அவங்கக்கூடிய ஒரு

அம் புஜிமணி கே நான் பிளகாவையா படத்து டு எக்ஸ்ட்ரீம் சக டு எக்ஸ்ட்ரீம் சக நிறைய படங்களை நடிச்சிட்டே இருந்து 42 வயசுக்கு மேல சூப்பர் ஸ்டார் ஆனோம் इंडिया ஒரே படத்துல பராசிட்டல் நடிச்சி சூப்பர் ஸ்டார் ஆகுது சூர்யா 2 எக்ஸ்ட்ரீம் சினிமா யாரா கூடும்ங்க என்னை மாதிரி முடியில்லாதவன் கொடுக்கும் நிறைய முடி வச்சுக முடியாதவனுக்கெல்லாம் கொடுத்த புரியுங்களா அதனால நீ என்ன அழக நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன் நல்லா ஃபிட்டாக வச்சுருக்கேன் நான் பார்க்க மாதிரியே இருக்கேன் உண்டா இல்லை எது ஒண்ணா இல்லை ஓ ஒரு ஒரு நல்ல நல்ல ஒரு ஃபிட் ஹீரோ பண்ண ஒரு ஃபிட் பேராசனி மாதிரி நல்லா இருக்கேன் இந்த படம் இல்லை இந்த படம் இல்லை ஓடிட்டேர் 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 ஒரு படம் வரும் அந்த படத்தில் சைன் பண்ணிக்கலாம் உனக்கு சினிமா ஒன்றே பாதுகாக்கும் சினிமா செய்யும் ஓகே அடுத்து இயக்குநரை பற்றி சொல்லணும்னா ஃபஸ்ட் ஹாஃபில் நெஞ்சு வலி செகண்ட் ஹாஃபில் நெஞ்சு வலியில் ஷார் சொன்னார் நான் லாரன்ஸ் மாஸ்டர்கிட்ட அவராக இருந்தேன் இவராக நீங்கள் நம்புவீலா என் ரிலேஷன் என் ரிலேஷன் ஒருத்தர் நான் நான் அவர் வீட்டில் நான் தங்கி அவர்கிட்ட வந்து அவரோட சினிமா சினிமாவில் வேறு பக்கம் வந்தேன் அவரு பெரிய ஸ்டுடியோவில் இருந்தேன் அந்த ஸ்டுடியோவில் டார்க் குடும்பம் ஒன்று தெரியுமா அந்த நெகட்டிவ் எல்லாம் போட்டு கழுவாங்கள்ல சோடியம் தயாரிசல்பேட்லாம் போட்டு கழுவி போட்டோவெல்லாம் அப்படி இப்படி மாட்டி வச்சுருப்பாங்கல்ல அந்த ரூமில் லைட்டே போடக்கூடாது ஒரே ஒரு ரெட் லைட் இருக்கும் அந்த ரூமில் நான் ஆறு மாதம் தங்கிடுவேன் அந்த ரூமில் நான் ஆறு மாதம் தங்கிடுவேன் எப்போ போயிருந்தேன் அவங்களுக்கு பத்து மணிக்கு ஸ்டுடியோ அடைச்சோடனே நான் போய் படுப்பேன் ஸ்டுடியோ ஆரம்பிச்சு வேலைக்கு வர்றதுக்குள்ளே நான் கிளம்பி போயிடுவேன் லைட் இருக்கா பேஸ்ட் இருக்கா ப்ரெஷ் இருக்கா சட்டை எங்கே துவைச்சு போகிறது எதுவுமே தெரியும் இருட்டாக இருக்கும் அங்கே தான் அங்கதான் மணிப்பாக சுதந்திர போராட வந்தேன் சினிமாவில் அதுக்காக தானே வந்தேன் உங்களுக்கு புரியுது உங்களுக்கு கொடிது கொடிது வறுமை கொடிது இளமையில் வறுமை கொடியுது அவ்வளவு தானே நீ செகண்ட் ரா மட்டும் இல்லாட்டி ராசா தானே உனக்கு பாரு உங்க காசு உனக்குன்னு ஒரு ட்ரெண்டு உங்க காசுல ராஜா ரெண்டு பக்கத்தையும் ராஜாவை விட்டி விட்டாரு நீ எங்குட்டு சுட்டி ஏன்னா நீ உன்னோட முற்பகுதியை நீ வந்து சினிமாவை கொடுத்துருக்க இனிமேல் உனக்கு ஒரு நல்ல ஒரு லைஃப் இருக்கும் நல்லது இருக்கும் எங்க அன்னை மக நாச்சியா எங்க அண்ணே மகன் டாக்டர் பாலாவோட ஓன் பிரதரோட மகன் ஓன் பிரதர் பால அண்ணனோட அன்னை மகன் எனக்கு அவர் அண்ணன் தானே எங்கள் பெரிய அவர் பாலா டாக்டர் அவர் இருந்து உட்கார் நான் ஏமாலைங்கிற படத்தில் வா அப்படின்னு நடி அப்படின்னு சொன்னேன் சீட்டு பிடிக்கணும் குடிப்பேன் அப்படின்னு சித்தப்பா உங்களுக்கு சரியாக இருந்தாங்க நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிச்சு ராமநாதபுரம் மாவட்டம் பாராளுமன்ற பாராளுமன்ற தொகுதி பாரணி ஜனதா பொறுப்பாளர் அவங்க பலாப்படத்தை கூட்டிகிட்டே போயிட்டு வந்தாங்க எங்கள் மாமாவுக்கா இந்த படத்தை ஒரு தயாரிப்பாளருக்கு இன்னும் நிறையா படங்கள் பண்ணணும் அது பண்ணணும் நிறையா நிறையா படம் பண்ணணும் பாட்டு எழுதினவர் சூப்பர் அவரு தான் எல்லாரையும் பேசியாச்சு நீங்கள் ப்ரொடியூசர்கிட்ட நான் ஒன்று ஒன்று கேட்குறேன் தமிண்ட்ட சம்பளம் இருந்துன்னா சம்பளத்தை வாங்கிக்கோங்க திருப்பி வாங்கிக்கோங்க ஏன்னா இவ்வளோ முத்தம் கொடுக்குறது இவ்வளோ பெரிய வாய்ப்பு எல்லாம் வராது நான் எல்லாம் கேட்பேன் டேரக்டராக அவரையும் தம்பி இந்த படத்தில் நம்மளுக்கு ஜோடி இருக்கா அப்படின்னு இருப்பேன் இருந்துச்சுன்னே நான் அவங்கக்கிட்ட வந்து கோச்சிட்டு ஓடி பேசி இருக்கேன் அப்படியா அப்புறம் ஏன்னா இருந்துச்சுன்னே அது வந்து கூட பேசாமல் வீட்டுக்குள்ளேருந்தே கட்டிக்கிட்டு முடியும் எப்போ ஜோடியே கிடையாது எதுவுமே கிடையாது ஒரு படத்தில் நான் ஒரு ஒரு பெண்ணை வந்து அக்கௌண்ட் பண்ணி நான் அந்த பொண்ணை நடிக்கிறோம் அப்படின்னு ஒரு ஒரு அந்த படம் நானும் அப்படி தூங்கி தூங்கிகிட்டு இருக்கோம் அப்போ இந்த ஸ்டேஷன்லேருந்து என்னை டிரான்ஸ்ஃபர் பண்ணி வாங்கிகளா அப்படிங்கிற மாதிரி நான் அப்படி தூக்கம் இருப்பேன் படி தூங்க ஏன் இதெல்லாம் யோசிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நானும் அந்த பொண்ணும் அருகிலேயே படுத்து மாதிரி இருந்துச்சு ஒரு அஸ்டண்ட் ஒத்து பார்த்துட்டு பாத்துட்டு போறதுக்கு சார் அவர் ரெண்டு பேரையும் தள்ளி படுக்க வச்சுட்டு நடுவில் குழந்தைய போட்டுடலாம் சார் குழந்தைய சார் சொல்லி கொடுத்தாங்க அந்த இன்னொரு ரெண்டு குழந்தை இருக்குல்ல சார் அதையும் நடுவில் போட்டாங்க நடுவில் போட்டாங்க நான் ஹீரோனிய பைனாக்குள்ள பாக்குறேன் என்னோட பேரா போட்டான் போட்ட பைனாக்குள்ள அவங்க படுத்துருக்கு அவங்க தூண்டு இல்லை இல்லை நெல்ல நான் பார்க்குறேன் ஆக ஒரு இந்த படத்தில் எல்லா பேருமே ஒரு நல்ல ஹீலிங்காக இருக்கட்டும் நல்ல ப்ளஷண்ட் ஒரு ஒரு ஹாப்பியாக ப்ளஷண்ட்டான ஒரு ஃபேஸ் இருக்குல்ல அந்த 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 இதுக்கு அது கடவுளோட வரணும் அப்பா அம்மா கொடுத்த கிஃப்ட்டு அதை நீங்கள் கரெக்டாக பண்ணி நீங்கள் பேச வரணும் அப்புறம் அப்பா அம்மா அவங்களுக்கு பிறந்து உதயகுமார் சார் பிடிச்ச மாதிரியே இருக்க ஹீரோயினோடய அம்மா ஜெயின்மா அவன் அவங்களும் அவங்களும் நல்லா அவங்களும் பெரிய லெவலில் வரணும் இங்கே இருக்க எல்லா கேரக்டர்ஸும் எல்லாமே வரணும் ஒரு தமிழன் கூட நினைக்கும் போது ஒரே ஒரு காமெடி மட்டும் சொல்லிட்டு முடிச்சிடாங்க இங்கேருந்து வீட்டில் இருந்து கார் எடுத்து அசன்ட் ஆக்டாக இருக்கேன் அப்போ நேராக காரில் அப்படி போயிட்டே இருக்கும் அப்போ ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜர் பேசுகிறார் எங்கே வந்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னாரு நான் வந்துட்டு இருக்கேன் என் டிரஸ் போகத்தில் வாசனை வச்சுப்போம் வாசனை போயிடுச்சாங்க வாசனை இல்லை இல்லை கொஞ்சம் இருங்க ரைட்டில் மைக்கில் ஒருத்தர் இருப்பார் அவரை கூப்பிட்டு வந்த சரி சொல்லி மைக்கில் கூப்பிட்டு போனால் மைக்கில் வந்து ஒரு பெட்டி எடுத்து என்னடா ஏறா ஏறும் ஏறி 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 ஆகியோம் என்ன பெட்டியில் இருக்கிறவங்க தொடர்ந்து தொடர்ந்து காமிச்சா உள்ளே ஒரு பொண்ணு ஏரிய நாய் உட்காந்து திண்ணியா அதான் சார் இது அம்மாவுக்கு அம்மாவுக்கு கூட நடிச்சு மாது சேர்த்து மடியில் உட்காந்துருந்த நாய்

अब बिस्किट अच्छा तो बिल्कुल तीन पात्र नहीं है आने के काका राज ने आने वाला है दाऊद ने पाँच चिप्स लिए उन्हें वो टेंस नहीं था ना ना ही कुट परंगी आ रहा है नहीं ये तीन क्या ना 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 चिप्स ना चिप्स ये बात तो है नहीं नहीं यार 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 वांगे टुने अच्छा वांगे पुराने पुराने � नहीं इंदर मंडी लगा पड़ा इंदर ना में நான் சொன்னேன் அம்பாச்சரியில் காக்கா போலாம் நாய் போலாம் சிங்கம் இந்த வரக்கூடாது எவ்வளவு புரியாது கட்டி குடிச்சாரு அவர் மனோரா நினைச்சாரு பாருங்க போர்லயே ரெண்டு வகை உண்டு ஒண்ணு வைக்க போற ஒண்ணு அக்க போறாரு பாருங்க போர்லயே ரெண்டு வகை உண்டு ஒண்ணு வைக்க போற ஒண்ணு அக்க போறாரு அதெல்லாம் ரெஃபரன்ஸ் எடுத்து தான் நம்ம மைண்ட் ஒரு தரல லூசா நடிச்சது அந்த அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தா நான் கட்டி சொல்லி நல்லா பேசிட்டா சிங்கம் வாடா என் மடியில உட்காந்துடான்னு கூட்டு போன நான் படம் பண்ணும்போது அதாவது படம் பண்ணும்போது படத்தை பார்த்து என் ஃப்ரெண்ட்லாம் சொல்லுவாங்க லால் நான் சென்றா என்ன லூஸ்ட் ரோம் பண்றோம் நான் மூஸா ஒப்பந்தம் எடுத்தேன் 29 என்னடா பெர்ஃபெக்ட்டா பண்றேன் ஆ ரஸ்டன் டைரக்டரி ஒரு விகில இருப்போம் முடிக்கலாம் முடிப்போம் ஆ ரஸ்டன் எடுத்தது ஒரு விகில இருப்போம் இல்ல பேரு என்ன பிவாஸ் ஒரு 1 மாசம் இல்ல நான் म्हटவேல பா எல்லா பேர் கார் வந்தோன்னே உங்காரம் வந்து சரி நீ கூட தீ எல்லாத்தையும் ஏற்றி விட்டு கதை உடம்பேன் கதை உடம்பேன் அப்போ எல்லாருமே வண்டியில் போகும்போது எனக்கு நான் ஒரு ஒரு எனக்கு ஒரு ஒரு மின்ட்டு நான் இப்போ தான் வேலை பார்க்கணும் நல்லா வேலை மாச மாட்டேங்குது இப்போ போய் எல்லா பேரும் போயிட்டு வராங்கன்னா எல்லா ஆக்சிடண்டாக போகிறேன் என் ஃப்ரம்பா ஆக்சிடண்ட் ஆகிடுச்சு இப்போ இருக்கேன் ரெண்டு மூணு அவங்க லட்சம் கூட அவனை எப்படியெண்ட் ஆகிட்டு இருந்தேன் அவன் போகல ஒன்று எல்லாம் பத்து ரூபா ஒரு கொஞ்சம் சான் అనద నకతో ఏన 10 రూపాయలు ఇచ్చాడా సరే 80 రూపాయలు మొత్తం 50 60 రా అది కాఫీ ఒడిచిట్టీ మధ్యన తోరాకి ఒంగో తోరాకితే తోరాకి డబ్బులు ఇబియా 50 60 అకంటి ఛార్జర్ ఉంది పమలేగో చెయ్ సపరనిపోయి అప్పుడు సులువంగే చెన్నం మొ వెలికి పోరేవేనా ఐవేలిడేది షూటింగ్ కి వెళ్ళే బారే ఐవేలిడేది వేళే ఇల్ల మా వీట్లో కాంది వేనా ముటాగడే అలా టైగీదే మార్మ அதற்கு சினிமாவில் இருக்க அத்தனை பேருக்கு சொல்றேன் என் சொந்தங்களே உயிர்களே உங்களுக்கு வாய்ப்பு இல்லைன்னா கிடையாது உங்களுக்கு வாய்ப்பு வர போகுது வாய்ப்பு வரப்போகுது அதுக்காக ரெடியாக நான் ஒரு கடம்பேன் ஃப்ரெண்ட்ஸு பார்த்துக்கலாம் ஒரு இங்கிலீஷ் ஃபிலிம் பார்த்துருக்கேன் அது ஒருத்தன் போய் ஒரு மண் இருக்குல்ல மண்ணு கீழே மண் அந்த மண்ணை எடுத்து அப்படியே பார்ப்பான் அவன் அவனோட சுந்த பிள்ளைங்க இல்லை அவனோட பிள்ளைங்க விவசாயம் பண்ணலை அந்த மண் எடுத்து சுடுவான் பே நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கங்க அடுத்த வருஷம் நான் விவசாயம் பண்ண ஆரம்பிச்சுக்கேன் வேலை பார்க்க ரெடியாக ஆனால் மண்ணுக்கிட்ட பேசுவாங்க மண்ணுகிட்ட பேசுவாங்க அதனால் இன்றைக்கிச்சுட்டேன் இந்த கதாநாயகம் கதாநாயகனாக இங்கே இருக்க கேமராமேனாக இருக்கட்டும் இங்கே இருக்க எடிட்டராக இருக்கட்டும் இங்கே இருக்க சின்ன சின்ன வேலை எப்போ அஸ்டண்ட் இருக்கட்டும் எல்லாரும் போய்கிட்டே திருடாத பொய் சொல்லாத ஏமாத்தாத த்ரோ பண்ணாத உனக்கு ஒரு நாள் ஒரங்கு ஒரு நாள் ஓரம் இந்த சினிமாவில் கெட்ட தூரம் பக்கத்தில் இருக்கும் கெட்ட தூரம் பக்கத்தில் இருக்கும் எதை எடுக்கணுமோ அதை நீ எடுத்துக்க விச் ஒன் இஸ் பெஸ்ட் சூஸிங் ஒய்ஸ் எல்லாத்தையும் நீங்க எது வேணுமோ அதை எடுக்குது கெட்டதான் இங்கே பக்கத்தில் இருக்கணும் நல்ல தூரமா இருக்கும் போய்கிட்டே இருக்கணும் சினிமா கரப்பதில்லை கற்பனை அதுக்கு எந்த வயசும் டிஃப்ரென்ஸே கிடையாது நீங்க எல்லாரும் இந்த படத்தில் வளவத்தை எல்லாரும் பார்த்து புரொடியூசரா இருக்கட்டும் எல்லாரும் எல்லாருமே எல்லாருமே பெரிய லெவல்ல ஜெயிச்சு உங்களை ஷவர் இந்த வெளியில வந்து ட்ரிஸ்லிங் அந்த வாட்டர் அந்த ஷவர் உங்களை வாழ்த்த ரெடியாக இருக்குது என்ஜாய் பண்ணுங்க ஹாப்பியாக இருங்க அன்னே கொஞ்சம் லவ் அன்னே கொஞ்சம் இல்லைண்ணே கொஞ்சம் பேசுனே கொஞ்சம் அன்னே அஸ்தியா அப்படின்னு சொல்லுவாங்க சொன்ன உடனே அதை போஸ்ட் பண்ணுவாங்க சிங் பண்ணுவாங்க அப்போ ஒரு ஃபோர் ஃபோர் மினிட் இல்லை டூ மினிட்ஸ் இல்லை த்ரீ ஒன் மினிட் நம்மளுக்கு ரிலாக்ஸ் இருக்கும் ஆ அப்படினே நெக்ஸ்ட் நே அப்படி போகலாம்னு சொல்லுவாங்க டப்பிங் பேஸில் அப்போ அந்த கேப்பில் நான் என்ன சொல்லுவேன்னா பார்த்து பாடுவேன்

அண்ணன் பாட்டையை கூப்பிட்டு வச்சு நான் அன்னை பாட்டு சின்ன சின்ன குண்டெல்லாம் பழப்படத்தில் அதெல்லாம் பாருங்க நான் பேரும் சொல்லவே மாட்டாங்க நான் இடையில அப்படின்னு பாருங்க ஒன்றுமே சொல்ல ஒரு அஸ்டண்ட்டு ஒரு நம்ம டச்சாக கூப்பிட்டு எங்க டப்பிங் நான் எங்கே நான் இங்கே டப்புண்ணுவேன் நீ இன்ஜினியர் அங்கே என்ன சொல்கிறாங்க ஓட்டேன்ட்டு आंगापूर्ण नंदा डॉक्टर नरम से पेस ने बिटवीन संगीत जारी बोली गाने बिल्ली घंटे घंटे अने अने अडिने अडिने पड़ा में अड़ती डम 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 ने पड़ा में पड़ा में रोई रोई अने अने अडिने पड़ा में पड़ा में संगीत अपन बिंसे

நம்ம நிறைய அசிங்கப்பட்டாச்சு அப்படி தான் சாப்பிடுங்க அம்பு அம்பு கடையில் ஹோட்டலில் வச்சுருப்பாங்களே நைட்டு போய் நைட்டு பதினோரு மணிக்கு கொஞ்சம் ஒரு மணிக்கு புரோட்டா வாங்குறது அது வாங்குறது இது வாங்குறது காசு வாங்க மாட்டாங்களா பங்கு நீங்கள் டயட் பண்ணுங்க நீங்கள் பண்ணுங்க டயட் பண்ணுங்க டயட் பண்ணுங்கள் எனக்கு அதே சந்தோஷம் நீங்கள் நாளைக்கு வந்து சாப்பிடுங்க அந்த மூணு பேரை கூப்பிடுவாங்க அவரையும் சாப்பிட்ற கேள்வி எனக்கு உக்காந்து நல்ல என்ன சரி எல்லா பாட்டுமா நல்லா இருக்கும் நம்ம பாட்டீங்க சங்கீத ஜாதி முல்லை காணவில்லை கண்கள் வந்தும் பாவையின்றி பாவையில்லை சங்கீதம் இல்லை தானா நம் காதல் போதும் நினைக்கிறேன் நேஷனல் பார்க் ரோட்ல நேஷனல் இன்ஸ்டியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட் பக்கத்தில் இஸ்லாமிய இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜின்னு ஒரு முஸ்லீம் காலேஜில் தான் நான் வந்து பெங்களூர்ல சிரி படிச்சேன் உங்களுக்கு பேர் என்னப்பா

ப்ரொடியூசர் போய் டைரக்டர் எல்லாருக்கும் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன்